போயா ராஜா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரி-
பிறந்தநாள் விழா இது இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று அது மட்டுமா, விழா ஏற்பாடுல கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. தந்தை உரைத்திருக்கின்றார். உண்மைதாம்மா.
வர வர இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்களே அண்ணா.
என்னம்மா காரணம்?
அண்ணன் திரும்ப காலையில எழுந்து யாருடைய கருத்தினால் நீங்கள் பால் அருந்துவது வழக்கம்
அன்னை கருத்தினால் பால் அருந்துவது வழக்கம்
என்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ அம்மா கொண்டு வந்த அனுதினமும் பால் கொடுப்பதற்கு அன்னை தானே, அப்புறம் என்றும் இல்லாமல் நீ அம்மா கொண்டு வந்த.
இங்க பாருங்கண்ணா, அம்மா பால் கொடுத்தாதான் நீங்க குடிப்பீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா. நீ கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன, இந்த பாலை நான் அருந்த வேண்டும்.
ஆமா குடிங்க.
தங்க ஆகட்டுமா, பால் குடிக்க போறோமா?
குடிண்ணா.
ஐயோ தங்கா, பார்த்தாயா, நான் மறந்தே போய்விட்டேம்மா.
என்னண்ணா என்னண்ணா?
நாளை மணிமுடி சுட்ட அந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ
இங்க இருமா, வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேம்மா.
ஆ சரிங்கண்ணா, சீக்கிரமா வந்துருங்க.
இதுதான் என்னுடைய மகளுக்கு முடிசூட்டி விழா, என்னுடைய அன்பு மகளுக்கு பிறந்த நாள் விழா. இரண்டு விழாவும் நடக்க வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்கள் ஆரவாரமாக இருக்கிறார்கள். நாடெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு வந்துவிட்டேன். தண்ணீர் தாகமும் தாங்க முடியவில்லை. எங்க அருணே மகளே மகேஸ்வரி, என்னம்மா தனியா நிக்கிற?
அப்பா
கையில் என்னம்மா பாலா?
பால்பா
யாரு கட்டந்த?
அண்ணனுக்காக கொண்டு வந்தேன்.
அண்ணனுக்கு வேற பாலை கொண்டாந்து கொடுமா.
ஆ
அப்பாவுக்கு தண்ணீர் தாங்க தாங்க முடியலம்மா.
தாகமா இருக்கா?
இந்த பாலை எனக்கு கொடுமா.
அப்படியா?
ம், ஆமா,
உங்களுக்கு பால் வேண்டுமா? இங்க பாருங்கப்பா. சரி, நீங்க குடிச்சா என்ன, அண்ணன் குடிச்சா என்ன, தவறாமல் குடிச்சிருங்க.
அதானே அன்பு மகள் கொடுக்கின்ற. ஆஹா, மகள் என்றால் மகள் தாகத்தை தீர்த்துட்டா எப்பா. சாப்பிடலாமா? எனக்காக தாகம் தீர்த்து விட்டது. ஐயோ இறைவா, என்ன நடக்கிறது? பால் வருகிறது. ஐயோ ஆண்டவா!
என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே. என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி ஐயா மனம் வந்தது? என்னை விட்டு பிரிய உங்களுக்கு எப்படி ஐயா மனம் வந்தது அத்தா? நீங்கள் இல்லாமல் நான் பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்தோடு வாழ வேண்டுமா? வாழ வேண்டும் என்று இந்த பாவி பெருமன் என்னை படைத்து விட்டாரே. இந்த பாவி நான் என்ன சுகத்தை காண போகின்றேன். அத்தா, அத்தா, அத்தா. மகளே மகளே மகளே, என்னை விட்டு போயிட்டாரம்மா, இறந்து விட்டாரம்மா.
உங்களை இந்த குலத்தில் பார்க்க வேண்டுமா தாயி? நீங்கள் பொட்டு இழந்து பூ இழந்து பூத்த மஞ்சளை இழந்து இப்படி விதவையாகி விட்டீர்களே அம்மா. அப்பா எழுந்திருங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா, எங்களோட முகத்தை பாருங்களப்பா.
உன் மகன் வந்திருக்கா பாருங்க.
அப்பா, எங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு உங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது? அப்பா அப்பா, கத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அப்பா எழுதுங்கப்பா,
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து முன்னே சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பிள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உங்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அம்மா
கருப்பு சாமி கண்ணை குத்திடு முன்னே சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
அப்பா எழுதுங்கப்பா பேச. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உங்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அப்பா அம்மா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அம்மா.
மகளே மகேஸ்வரி, இப்படி என்ன அனாதையாக விட்டுட்டு செல்வார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை அம்மா. என்னை கொண்டு வந்த சிங்க தரையே ஐயா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று தெரியவில்லை.
மன்னர் செத்துட்டாரா? டேய் டேய்
தளபதியாரே ஐயா, ஓடி வாங்க ஐயா.
ஐயோ மன்னா, மன்னா மாண்டு விட்டீர்களா மன்னா?
ஐயோ போயா ராஜா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரி
தாயை விட்டு நீ தனியா காட்டில் வந்து மாண்டாய்.
டேய் டேய் மாலை நெரு போட்டா, மாலை எனக்கு போட்ட போடுறா மாலைய,
நான் எந்த மாதிரி பண்ண
போறா மாலையா போறா.
போற எறா பாடு என் ராஜா. ஓயா சீமா, பெரிய ஆண்டு ஒரு பூச்சை கூட்ட பண்ணி மாதிரி சுத்தி கண்டியாப்பா. என் ராஜா உனக்கு எப்படிடா யம வந்தான்? மத்தியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகத்தை கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ?
பிகிலாட்டமா
என் ராஜா நான் எத்த மறைப்பப்பா?
வந்த கபடி மாசிட்டிய
நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுவனப்பா. என்னது இது? ஐயோ சாவி கட்டிக்கினே செத்துட்டீங்களேப்பா.
வீரசாமி வீரசாமி.
என் ராஜா உனக்கு எப்படிடா யம வந்தான்? ஆ
மூக்கு சீட்டு கீழே தானே போடுவாங்க, என்ன பாயசமா?
ஓயப்பா, நீ செத்துட்ட பிறகு வேலை செய்யற பசங்கெல்லாம் என்ன அடிக்கிறாருங்களேடா.
டேய் என்ன பேசுறாங்க?
எப்பா எம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி.
இது நம்ம மூக்கோ நம்ம சளி.
அதான் கேக்குறாங்க பாரு, அது மாதிரி பாட்டுக்கு கேக்குறாங்க.
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
ஐயோ,
இல்லன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
கீழே போடாத, கொரோனா வந்துடும்.
டேய் டேய் கீழே போறேன்னா தீ
ஐயோ, நானாவது மூக்கு சளியை தானப்பா சாப்பிட்றேன், பின்னாடி ஊற்றி என்னவோ கலக்கி கலக்கி சாப்பிட்டுக்கிறாங்கப்பா.
ஆ உன் காசு எதை நீ போ.
ஐயோ என் சாமி, பத்தரை மணிக்கு வந்தியப்பா என் ராஜா. டேய் கோபால, டேய் கோயில்சாமி, டேய். ஐயோ ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே வேனை நிறுத்திட்டாங்க. எம்மா இவன் இறங்கி ஸ்டேஜ் எங்கன்னு நாங்க தடவி நடக்கிறோம். ஆளு இறங்குன ஒன்னு என்ன கேக்குறாரு, சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறியாப்பா. ஊரு சோறுனா போதும், ஊட்ட தங்க மாட்டியாடா. நீ நடந்து வர அழகு உன் கட்ட பதி பதிக்குதுடா. வேடு வந்துச்சு. அம்மா சாப்பாடு ரெண்டாவது தெருவுல போடுறான்னு நாங்க அந்த லாஸ்ட் வீட்டுல. அம்மா இந்த உடம்பை வச்சுக்கின ஆளு எப்படித்தான் ஓடனான்னு தெரியல அம்மா. எங்களுக்கு முன்னாடி போய் இலையில உக்காந்துங்கண்ணா அம்மா. எல்லாருக்கும் தலைவாழ இலை, இந்த பாவி அஞ்சுக்கணும் ஒன்னான நல்ல இலையா வாங்க கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. ஏம்மா வாழை இலை சின்ன இலையாக்குதுன்னு கையை விட்டு கீச்சிட்டுக்கிறாம்மா. சோறு போற இடத்துல வாழை இலைக்கு சண்டை. நாயும் கொலிக்குது, இந்த ஆளும் கொலிக்கிறான். நான் எத்த மறைப்பம்பா. என் ராஜா எல்லா எல்லாரையும் உட்கார வச்ச தலைவாழ இலை போட்டாங்களப்பா. இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா. அண்ணன் குச்சில சாப்பாடு வாரி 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 வாரி. அவன் அங்கத்துக்கு பத்தல பழுக்குது. அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான் ஆளு. சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போட்டு கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் போல. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றா, உனக்கு சூத்த கலப்புரியோ கலப்புரியோ. ஆ எப்பா நல்லா அன்னக்குத்தில மம்தியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்களே, வாரி நல்லா காராமணி கோதற மாதிரி கோதனியே. ஐயோயோ சாவறதுக்கு தான் கோதனியோ. என் ராஜா உனக்கு நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாய் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம்.
ஏய் டம்ளர் ஏத்தா, ஏய் இதுல ஊத்தா.
அப்ப மூணாவது சாப்பாடு என்னன்னா
அந்த கோழிக்கறியே வாரி சேனா இருந்துக்கிறான்.
பேசுன.
ஐயோ இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிங்குது. இவன் பக்கத்துல நான் எதுக்கு உக்காரணும்? ஏம்மா கீழே குடிச்சுக்கினே சாப்பிட்டுக்கிறேன் நானு. எலும்பு மாட்டிக்கிறேன் நீங்கிற ஆளு என்னடா நாய் கவி கிடக்குதுன்னு பாக்குறேன் நான்.
ஏய்
ஐயோ இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கிறேன்.
தொண்டையில மாட்டிக்கிச்சா? அதுக்கு என்ன குரல் கட்சியா? சரியா கேட்கல எனக்கு.
இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாம்மா. புண்ணியம் அதை உக்காந்துங்கிறாரு பாரு. ரசத்தை தந்து சாச்சாரி இலையில வாரி நல்லா சாப்பிட்டான். ஏம்மா ரசத்துல உப்பு இல்லை பழுகுது, உப்பு எடுத்தாருன்னு கொடுக்கணும்னு வீட்டு உள்ள ஓடினாங்க. இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவா வாரி சோத்துல கொட்டு.
சூப்பர் சூப்பர்.
ஏய் வாச்சா
என் ராஜா, என் கோலமாவு கொட்டின சீமானே, எப்பா இந்த பாவி நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். கோழிக்கறி துண்டு வந்த அம்மா ஆச்சி மிளகா தூளை கொட்டிட்டு இருக்கிறான் பாவி. வயிற்ற கலக்குது கலக்குது கலக்குது. அம்மா எங்க இடையும் கிடக்கல. அந்த மூணாவது கூட்டு வாசல்லே பேண்டுக்கிறேன் நான்.
பக்கத்துல வந்து படுத்திருந்தான தூக்க கண்ணில் சும்மா இருக்க கூடாது பாவிய. தூக்க கண்ணுல எழுந்து எப்பா அத துவரம் பருப்பு ஒண்ணு, அத துவரம் பருப்பு ஒண்ணு, என் சாமி நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்த. இதுக்கப்புறம் யாருப்பா நக்குவாங்க? நான் போய் ஏப்பா கூலி எடுக்க ஆளு கூட்டு வரேன்.
ஏய், அது ஆள் போய் வாடாங்க. அடாங்க, மன்னரை அடக்கலை செய்ய வேண்டும். இப்பொழுது அவர் பிள்ளையை சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா.
அப்பா இளவரசரே, அப்பாவை பாருப்பா, கும்பகாரனை படுக்கிற மாதிரி படுத்துக்கிறாப்பா.
இளவரசர்
யாரு ஜெயிச்சு வந்து தான் எடுத்து போனோம் போல.
மாண்டி விட்டாரே உன் தந்தை.
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவன். நான்
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏது மரியாதை என் தந்தை ராஜ மரியாதை.
ஐயோ, ஐநூறு ரூபாய்க்கு நடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு
அழாதீர்கள், நான் செய்து முடிக்கிறேன்.
நீங்க வேண்டியதை இரநூத்தம்பது ரூபாய்
ஏய் வடங்க, எங்க போற?
உள்ள போலாம் படுக்கலான்னு போறேன்.
எங்க போட்டு தொலைகிற நீ? வா. யாருவார்?
இவர் லாலாப்பேட்டையாருங்க.
ஏய், மாமன்னர் பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஐயோ, இங்க இதுக்கு அதுக்கு ஓடிங்க அந்த பாவி.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு ராணுவ மரியாதையோடு அடக்கலம் செய்யணும் இவரை.
என்னதா? ஏன்னா செத்தது குடியரசு தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ராணுவத்தை வர சொல்லி ஏகே பார்ட்டி செவன் வச்சு சாவடிக்கணுமா?
ஏய், அடக்கலம் செய்யணும்டா.
ஏய் வாங்கடா, வயிற்று அதிகமா இருக்கும், வாங்கடா புடிங்கடா.
வர சொல்றேன். டேய், யாராவா சுப்ராயா
அப்பா முகத்தை கடைசியா பாத்துக்கப்பா. ஏம்மா அப்பா முகத்தை பாத்துக்கோ. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் வருவார் சாயந்தரமா நாடகத்துக்கு.
போட்டு
பாத்தீங்களா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது? இந்த குளிர்ல பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு தூங்கலான்னு ஓடுது அவ்வளவு. இரு கோபால, நானும் வரேன்.
அமைச்சரே, என் நாட்டை ஏற்று நான் ஆட்சி செய்யலாம் என்ற மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே.
போய்விட்டது.
என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே. ஆமாம், என் தந்தை எந்நேரமா உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
உன்னோடு தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா அமைச்சரே?
எனக்கு தெரியாதே.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா? அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே,
பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
ஐயோ
போதும் நிறுத்தும் ஐயா. என் தங்கைக்காக பால் விஷம் கலக்க வேண்டிய என்னையா காரணம்?
கூறுகிறேன் கேளுங்கள். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்த சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கேட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ள காதல்.
ஐயோ அண்ணா, நான் எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தவறை செய்ய போகின்றேன்? சத்தியமாக இப்பேற்பட்ட தவறை நான் செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
கூறுகிறேன் கேளுங்கள். உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார்.
வழங்கவில்லை என்று
தங்கை
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையோ மனதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே அண்ணா.
போறாங்க.
நான் எதற்காக அண்ணா பால் விஷயங்களை தந்தையை சாகடிக்க வேண்டும்?
அரசு போதும் நிறுத்து அறிவற்றவனே என்றும் இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. நீதான் இந்த தவறை செய்து அரசு என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? அற்ப புத்தி கொண்ட நாயை என்ன செய்தாய்? ஏழவரமாக என்ன பேசாது, ஏழவரமாக என்ன பேசாது, என்ன செய்தாய்? ஆடி நாசக்காரி, ஆடி மோசக்காரி,
அண்ணா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தையை நம்புங்கள் அண்ணா. அண்ணா, ஏனைனா பாதகம் தான் அண்ணா,
என் அண்ணா பாதகம் தான் அண்ணா,
ஏனண்ணா பாதகம் தான் அண்ணா. நான் உனது தங்கை அல்லவா, நீ எனது அண்ணன் அல்லவா, ஏனண்ணா
நம்பாத நம்பாத இவள கொலை
பாதகம் தான் அண்ணா.
ஆடி நாசக்காரி,
பாருங்க.
ஏய்,
தானாடாமல் இருந்தாலும் தசையாடும் என்பார் பொய்தானா?
தானாடாமல் இருந்தாலும் தன் தசையாடும் என்பார் பொய்தானா?
தானாடாமல் இருந்தாலும் தசையாடும் என்பார் பொய்தானா? ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்று என்னை மறந்தாயோ?
தவறு செய்து விட்டாய் நாட்டக்காரி, அடி மோசக்காரி.
பாதகம் தானண்ணா.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
நிலவுக்கும் ஓர் நாள் ஓய்வு உண்டு, மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆசையாக நான் பிறந்தேனே,
ஏங்க அடிக்காதீங்க தங்கச்சி, அடிக்காதீங்க.
ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேன், அன்று என்னை மறந்தாயோ?
ஏனண்ணா பாதகம்தான் அண்ணா.
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், பால் அமைச்சர்களது தந்தையை நான் சாகடிக்கவில்லை அண்ணா.
அடிச்சு போதும் நிறுத்தி அறிவு கட்ட நாயி, குடும்பத்தை கிழக்க வந்த கோடாரி காம்பி
என்னுடைய வார்த்தையை நம்புங்கள் அண்ணா.
காலை கிளம்புற பத்து சாப்பிடுவோம்.
அரித்துக் கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயி.
காலைல
நீ ஒரு நாட்டில் இளவரசி, கேவலம் காமமும் கண்ணை மறைத்து விட்டது. தாயை தாலி பறித்து விட்டாயே அம்மா.
ராஜா,
அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாவி பாலிலே விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டால் அம்மா.
என்ன
இனிமேல் அவளுக்கு தங்கை கிடையாது. தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா. நான் சென்று வருகிறேன்.
ஐயோ அம்மா, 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 முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே தாயே. அம்மா, என்னுடைய தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. பத்து மாதம் நீங்கள் என்னை சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றால் கூட எனது தாய் போல் உங்களை நினைத்து வந்தேனே தாயே. அம்மா, உன்னுடைய தாலி ஏற்பட இந்த பாவி நான் பால் அபிஷேகலந்து தந்தை நான் சாகடித்திருப்பேனா தாயே?
நிறுத்தடி, நிறுத்தி.
இல்லம்மா.
அப்படியானால் உன் அண்ணன் சொல்வது பொய்யான வார்த்தையா? நீ சொல்வது உண்மையா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
அடி பாவி.